ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி செவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா, குலதேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, குலதெய்வத்துடைய துணை கொண்டு, மாத்ரு தேவதா, பித்ரு தேவதா துணை கொண்டு இந்த வார ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் 30ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 3ஆம் தேதி வரையிலான வார ராசி பலன் என்று சொல்லக்கூடிய 19/7/2025 வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 14லிருந்து 19 வரையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்களை, இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்குது, 14லிருந்து 19 வரையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ரிஷபராசி அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் ஒரு பெரிய முடிவு எடுக்க போகிறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. பெரிய முடிவு ஒன்று எடுக்க போகிறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு அருள் புரிய ஆரம்பிச்சாச்சு. இனி உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம்தான். அதே போல் பணநிலை குறைந்திருந்ததா இந்த வாரம் உங்களுக்கு குபேர வாசலே திறக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய பணவரவு, பணம் சம்பந்தமான சில நல்ல விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கூடி வரப்போகிறது. குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையும், நல்ல ஒரு அமைதியான நேரம் உருவாக போகிறது. வேலை தேடி அலைவதற்கு ஒரு முடிவு வரப்போகிறது. இப்பொழுது வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள், பரிகாரம், எல்லா ரகசியமும் இப்போது உங்களுடைய இந்த வார ராசி பலனில் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே நீங்கள் கேட்கலாம். இளையவர்கள் மேல் கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், புது உறவுகள் தோன்றும், இதெல்லாம் இருக்குது. ரிஷபராசிக்கு சில எச்சரிக்கையும் தேவை. ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே உண்டு. ஸோ கவனமாக இருக்கணும். பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கும் உங்களுக்கு பல சோதனை தடைகள் வந்தாலும் வந்து கொண்டு தான் இருக்கிறது என்று சொல்லலாம். எந்த பிரச்சனையும் சில தீரவில்லை, சில பிரச்சனைகள்லாம் தீரவில்லை அப்படின்னு தான் இருந்தீங்க. ஆனால் இப்போ ஒன்று ஒன்றா சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. ஒரு இனிமேல் சொல்லி வச்ச மாதிரி ஒரு ஒரு விஷயமா அடிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்னா இருக்குது. அதே போல் ஒன்று போனால் ஒன்று வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் கடந்திருக்கீங்க. இனிமேல் அந்த மாதிரிலாம் கிடையாது. இனிமேல் வச்சா வச்சது தான். இனிமேல் நான் சொன்னால் சொன்னது தாங்க. அந்த அளவுக்கு ரிஷபராசிக்கு ஓரளவுக்கு என்ன இந்த ரிஷபராசின்னு சொன்னால் ரோகிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசிலாம் இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டைமாக வரப்போகிறது. இதில் சில நேரத்தில் பணப்பிரச்சனைகள்லாம் சந்திச்சிங்க, இப்போ அதெல்லாம் தீரப்போகிறது. வீடு பிரச்சனை, கடன் அதிகமாகி போய்கொண்டே இருக்கிறதே அப்படின்லாம் கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு கவலைகள் குறையக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு. அவப்பெயர் வருகிறதே அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இனி அந்த அவப்பெயர்லாம் நீங்கி இனிமேல் சந்தோஷமான ஒரு நல்ல பெயரும் ஒரு குதூகூலமான ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல யோகா அமைப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டு.
சில நேரங்களில் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சில காரிய தடங்கல்களை இருக்க தான் இருக்கும். சில விஷயங்கள் நமக்கு வந்து தடங்களாக தான் இருக்கும். அந்த தடைகள்லாம் மீறி இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இன்னும் ரிஷபராசிக்கு சிறப்பாகவே தான் இருக்குமே தவிர இனிமேல் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள்லாம் நீங்கள் பட்டாச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட சண்டை போடாதீங்க. உங்களோட சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மனைவி கிட்ட சண்டை போடாதீங்க. நீங்கள் உங்கள் வேலை, உங்களுடைய சில விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. கடன் கேட்ட இடத்தில் பணம் வராது. சில இடத்துல இனிமேல்லாம் நீங்கள் கடன் கேட்டீங்கன்னா பணம் வராது. ஏன்னா இனிமேல் கடன் அடைக்கிறதுல தான் குறியாக இருப்பீங்களே தவிர கடன் வாங்குறதுல குறியாக இருக்க மாட்டீங்க. கேட்டாலுமே உங்களுக்கு வராது. பணம் வந்து கேட்டாலுமே உங்களுக்கு வராது. அந்த அளவுக்கு இருக்குது. குடும்பத்தில் பொறுப்புடன் இருக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டுமே நல்லது. ரொம்ப திட்டமிடுதல் அப்படிங்கிறது உங்கள் இதில் கண்டிப்பாக உண்டு. திட்டமிட்டு செய்யணும் சில விஷயங்கள்லாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது வேலையில் வந்து ஸ்திரமான வேலை, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் வேலையில் நல்லா ஸ்திரமாக இருப்பீங்க. வேலையில் சில போட்டி பொறாமைகள் வந்து சேரும். கரெக்டாக வேலையில் சக்ஸஸ்ஃபுல்லாக சில விஷயங்கள்லாம் கொண்டு போவீங்க. தொழில் அப்படின்னு எடுத்தோம்னா சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், மர வேலை செய்யக்கூடியவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுருக்கிறவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கரி ஷாப் வச்சுருக்கிறவங்க, பேக் ஷாப்ஸ் வச்சுருக்கிறவங்க, மளிகை கடை நடத்துகிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாதகத்தில் நல்லா இருக்கும். திருமணம் மறுமணம் எல்லாம் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடி வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. விவாகரத்து சம்பந்தமானவை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தியான சூழ்நிலையாக இருக்குது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஸோ சில நிலுவையிலையும் பிரச்சனையிலையும் இருக்குது. மனயோகம் உண்டு. மனை பூமி மங்கள யோகம், சொத்து சேரக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாமே உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பாக பணிபுரிவார்கள். பெண்கள் நல்ல பேர் எடுப்பாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதூகலமான ஒரு வாரமாக அமையும். பெண்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அடுத்தடுத்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மனசில் தெம்பும் உற்சாகமும் ஒரு யோகமும் கண்டிப்பாக பிறக்கும். ரொம்ப தெம்பாக வேலை செய்வாங்க. உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொண்டு முகத்தில் அந்த சிரிப்பும் அந்த ஒரு யோகமும் அவங்களுக்கு அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனம் தேவை. சில பேருக்கு அவப்பெயர் வரும், கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக அதிர்ஷ்டமான தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு நிறைய பண்ணுங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு நிறைய பண்ணுங்க. அதே போல் பிரதோஷத்தில் சுவாமி வழிபாடு, பிரதோஷத்தில் சுவாமி, நந்தி, அம்பாள் பிரதட்சணம் சுற்றி வாங்க, தீபம் ஏற்றுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வீண் செலவுகள் அதிகரிக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீண் செலவுகள் சில விஷயங்கள் இருக்கும். அதே போல் சுப செலவுகள் சில விஷயங்கள்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யலை அப்படின்னு சொன்னால் இந்த வாரத்தில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். அதே போல் அடுத்ததாக இடமாற்றம் வரக்கூடிய, சில பேருக்கு இடமாற்றம் வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இல்லை வேண்டான்னு சொல்ல வேண்டாம், இடமாற்றத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் திறமைக்கு நல்ல பெயர் உண்டு. வேலையில் அதிக சுமை இருக்கும், பணி சுமை அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சொந்த தொழிலையும் கவனமாக இருங்க, யாரையும் நம்ப வேண்டாம். பெருமாள் வழிபாடு நிறையா பண்ணுங்க. எவ்வளோ பெருமாள் வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லா இருக்கும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு, இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு ராமேஸ்வரம் கிட்டக்க இருக்குன்னா ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த வார ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்ததாக ஒரு சில ரகசியங்கள், சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது என்னென்னலாம் ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது இந்த வாரத்தில் எச்சரிக்கையாக நீங்கள் செய்கிறத சில விஷயத்தை சொல்லாமல் இருங்க. யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். சில விஷயத்தை எச்சரிக்கையாக பொறுமையாக சொல்லுங்கள். யாருக்கிட்டையும் உடனே சில விஷயங்களை சொல்லிடாதீங்க. சொன்னீங்கன்னா அது நடக்காது. சில பேர் உங்களுக்கு அவப்பெயர் உண்டு பண்ணணும்னு சில பேர் கொஞ்சம் கங்கணம் கட்டின்னு இருக்காங்க. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு புதிய வீடு வாங்குறதுக்கு விசா எதிர்பார்த்து A1 விசாவை எதிர்பார்த்துங்கிறவங்களுக்கு சில விசா சம்பந்தமான விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருப்பவர்களுக்கு கோர்ட்டு கேஸு சில விஷயங்கள் அதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சில விஷயங்கள்லாம் பேசி நல்லபடியாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய இங்கிருந்து அங்கே போய் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் சில நேரத்தில் சில சின்ன சின்ன அவப்பெயர்களும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக படிங்க. எக்ஸாம்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அயர்லாண்டில் இருக்கிறவங்க, லண்டனில் இருக்கிறவங்க, யூஎஸில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களாம் படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சின்ன சின்ன அவப்பெயர் வரும். ஸோ எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஒரு அமோகமான நல்ல ஒரு சூழ்நிலை வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு 85% ஜாதகத்தில் நன்னா இருக்குது. இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்குமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். இந்த வாரம் நம்ம ராசி பலன்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது ராசி பலன்கள். இந்த ராசிக்கு இப்படியெல்லாம் இருக்கும், அந்த ராசிக்கு இப்படியெல்லாம் இருக்குங்கிறத நம்ம பொதுவாக கணித்து நம்ம சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு 100% இதுவே அவங்களுக்கு தனக்கு சொன்ன மாதிரியே இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பளிச்சு நான் எனக்கு சொல்கிறதுல சுவாமி சொல்கிற ஒரு சில விஷயங்கள் எனக்கு ஒத்து போகிறது அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு ஒத்து போகாது. சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறையாவது நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் என்னோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைகள் என்னங்கிறத பார்த்து அதை தீர்த்து வைக்க முடியும். அதுக்கு என்ன சொல்யூஷன்ஸ் சொல்லலாம், எப்படி இருக்கும், அது திருமண விஷயமா இருக்கட்டும், வீடு விஷயமா இருக்கட்டும், குடும்ப நலனாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது தீர்த்து வைக்கப்படும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது சென்னை நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் பார்க்கறது, வாஸ்து பார்க்கறது, எண்கணிதம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராசி கற்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கைரேகை சம்மந்தப்பட்டது, பிரசன்னம், ஆரூடம், டேரட் ரீடிங் எல்லாமே நம்ம இதில் பார்க்கறத நான் எல்லாமே நான் பார்க்குறேன். உங்களுக்கு இதில் என்ன பார்க்கணும், ஒரு வீடியோ காலில் பேசுங்க, ஒரு நார்மல் காலில் பேசுங்க. உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் நிறையா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்றைக்குமே உங்களுடைய, நான் இப்போ சொல்லியிருக்கிறது, இப்போ உங்களுடைய ஜாதகம் எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம், சுவாமி எனக்கு இது நடக்கலை, இது நடக்கலை அப்படின்னு. அதாவது உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கா இல்லையா? அதாவது நீங்கள் மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னத்தில் வரைக்கும் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. நீங்கள் பிறக்கும் பொழுது கிரகங்கள் எங்கெங்கே இருக்கோ, இப்போ கோச்சார ரீதியாக எந்தெந்த இடத்துல இருக்கோ அதை வச்சு தான் பலன்களே. அப்படி அந்த பலன்கள் நம்ம பார்க்கும் பொழுது சிலருக்கு மாறுபடும், சிலருக்கு அப்படியே இருக்கும். சில பேருக்கு சில கஷ்டங்கள் தொடர்ந்து இருக்கும், சில பேருக்கு கஷ்டங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு சில உடல்நிலை பாதிப்பு, சில விஷயங்கள் இப்படியெல்லாம் இருக்கும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறையாவது நீங்கள் பார்த்து என்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நான் எல்லாமே சொல்லி கொடுக்குறேன். இப்போது ஒரு ஜாதகம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்கு என்ன நல்லது, என்னது கெட்டது, என்ன ஸ்லோகம் சொல்லணும், ராசிக்கான மந்திரங்கள் என்ன சொல்லணும், உங்களுடைய கர்ம வினை தீர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்தால் என்னுடைய குடும்பம் நன்னா இருக்கும், அடுத்தடுத்து என்னால் சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டு போக முடியும், நான் வேலையில் இருந்தாலும் சரி, நான் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எனக்கு குலதெய்வ அருள் இருக்கா? இப்போ உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சுக்கணுன்னாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். எனக்கு ஆனால் இதில் என்னென்ன ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சார் நான் இந்த டைமில் நான் குருஜி கிட்ட பேசணும்னு நான் விருப்பப்படுறேன், ஒரு வீடியோ காலில் பேசலாமா குருஜி கிட்ட, நார்மல் காலில் பேசலாமா, எத்தனை மணிக்கு நான் பேசலாம், சார் ஓய்வாக இருப்பாங்களா, குருஜி ஓய்வாக இருப்பாங்களா, நாங்கள் பேசலாமா, அந்த டைம் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்க சொல்லுங்கள். டைம் ஒதுக்கி கொடுக்கணும்னு நம்ம அவங்க ஒதுக்கி கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் எங்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம், உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு முழு ஒரு திருப்தி இருக்கும். ரைட், நம்ம ஜாதகத்தை நம்ம முழுமையாக என்றைக்குமே இந்த ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர்னு மூணு விஷயம் இருக்குது. இருக்கா? ப்ரெசன்ட் நடந்துட்டு இருக்கிறது, இப்போ நடந்துட்டு இருக்கிறது ப்ரெசன்ட், பாஸ்ட் முடிஞ்சு போனது, ஃப்யூச்சர். இந்த ப்ரெசண்ட்டும் பாஸ்ட்டும் விட்டுருங்க, ஃப்யூச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் முக்கியமாக எடுத்துக்கணும். எதிர்காலத்தில் என் ஜாதகத்தில் எனக்கு என்ன நடக்கும், அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், அதை கேட்டு அதை கரெக்டாக அதுக்குண்டான விஷயத்தை உங்களை மன தைரியத்தோட, சரி இனி வரக்கூடிய 10 வருஷம் எனக்கு இப்படி தான் இருக்கும், இனி வரக்கூடிய 10 வருஷம் எனக்கு இப்படி தான் இருக்குன்றதை நீங்கள் சிறப்பான முறையில் நீங்கள் அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், நீங்கள் அழகாக வெற்றி பெற்று அடுத்தடுத்து சக்ஸஸ் பண்ணிகிட்டே போகலாம். தெய்வ அனுகிரகம் முக்கியம், உபாசன தெய்வம் முக்கியம் இதிலெல்லாம். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.